இப்ப நம்ம ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது இல்லையா ஐயா?
ஆமாம்.
சோ இந்த ஒன்பது கிரகங்கள்ல புதன்கிற கிரகம், அதற்கு உண்டான வழிபாடு ஸ்தலம்.
ம்.
இப்ப நம்ம ஜோதிட ரீதியாக, நம்ம பாரம்பரிய ஜோதிட ரீதியாக நம்ம என்ன சொல்லுவோம், புதன் அப்படின்னு சொன்னோம்னாலே பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொல்லிடுவோம் பொதுவாக, சரிங்களா?
ஆ ஆ ஆ.
ஆனா நம்ம திதியோக கரண முறைப்படி நம்ம புதன் அப்படின்னு சொன்னா சிம்பிளா நம்ம பெருமாள் வழிபாடு அப்படின்னு நம்ம பொதுவா சொல்றது இல்லை.
ம் ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து நம்ம சந்திரன் பலப்பட்டவர்கள், சந்திரன் வழிபாட்டு ஸ்தலம் சொல்றோம் நம்ம திருப்பதியா.
ஓகே ஓகே. ம் கரெக்ட். ஆ ஆ.
அடுத்ததாக நரசிம்மர் கோவில், அதை வந்து நம்ம பெருமாள் கோயில் தான் சொல்லுவோம்.
ம்.
அதை வந்து ஆனா நம்ம செவ்வாய் பகவானுக்கு உண்டான வழிபாடு தெய்வமாக நம்ம சொல்றோம், வைக்கிறோம்.
கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
இப்ப ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கா பெருமாள், அதுவும் பெருமாள் தான், ஸ்ரீரங்கத்துல உள்ளவன் பெருமாள் தான்.
ம் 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 ம்.
ஆனா நம்ம ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு வந்து சுக்கிர பகவானுக்கு உண்டான வழிபாட்டு ஸ்தலமாக நம்ம பாக்குறோம், சரிங்களா?
கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்.
இப்ப வந்து நம்ம பெருமாள் அவதாரங்கள்ல வந்து நூத்தி எட்டு பெருமாள் அவதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப இந்த வந்து எப்படி இப்போ வந்து புதன் ஆஹ் இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு புதன் வந்து நீங்க வழிபாடு பண்ணணும், அவங்களுக்கு வந்து புதன் யோகியா வந்துட்டாரு, இல்ல புதனுக்கு உண்டான பரிகாரம் அவங்க அங்க பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்க எந்த வைணவத்தன எந்த கிரகம் பலம் பெற்றால் எப்படின்னா அந்த எந்த வைணவ ஸ்தலத்தை அவங்க வந்து சூஸ் பண்ணி அவங்க வழிபாடு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
அதை பத்தி கொஞ்சம் நேயர்களுக்கு விரிவாக கூறுங்க.
உண்மையிலே உண்மையிலேயே மிக சிறந்த ஒரு கேள்வி இன்றைக்கு.
ஆஹ்
ஏன்னா ஜோதிடர்களுக்கே இதில் வந்து நிறைய குழப்பங்கள் என்பது உண்டு. ஜோதிடமே தெரியாத உங்களை மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு அதை விட மிகப்பெரிய குழப்பம் என்பது நிச்சயம் வந்து இருக்கும். இது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். அதாவது எனது ஜாதகத்தில் புதன் வந்து பலமாக இருக்காரு, நான் அதனால் பெருமாள் கோயில் போய் பெருமாளை வந்து சேவிக்கிறேன், அதனால் எனக்கு வந்து நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும், திருமண தடை வந்து விலகும், தொழில் வந்து ஒரு சிலருக்கு நல்லா போகலை அப்படின்னா தொழில் வந்து நல்லா போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, சொந்த வீடு வாங்கணும், தீராத வியாதிகள் ஏதாவது, குழந்தை செல்வம் இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடத்தை வைத்துக்கொண்டு அல்லது ஒரு ஜோசியத்தை போகிறீங்க, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் புதன்ற கிரகம் அதிக பலமாக இருக்கிறது, இந்த புதனுக்குரிய பெருமாளை நீங்கள் போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்துடும், அதாவது சொத்து வாங்கிடுவீங்க, நல்லா படிப்பீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் இப்படின்னு சொல்லிட்டு பலன் சொல்லிடுவாங்க. ஆனால் அதில் பாருங்க எவ்வளோ பிரிவுகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பதி வெங்கடாஜலபதியே நம்ம வந்து புதனுக்கு உண்டான ஸ்தலமாக நம்ம வந்து பார்க்கறது கிடையாது, சந்திரனுக்குரிய ஸ்தலமாக அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம ஸ்ரீரங்கத்தை வந்து புதனுடைய ஒரு கோவிலாக நம்ம வந்து பார்க்கறது கிடையாது, சுக்கிரனுக்கு உண்டான ஒரு ஸ்தலமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நம்ம நரசிம்மரை போய் கும்பிடும்போது நம்ம வந்து புதனா நம்ம வந்து பார்க்கறது கிடையாது, செவ்வாயின்ற கிரகமா செவ்வாய்க்கு உண்டான ஆதிக்கம் உள்ள ஒரு ஸ்தலமா நம்ம வந்து எடுத்துக்கிறோம் நம்ம. அப்ப பெருமாள்ல மொத்தம் நூத்தி எட்டு அவதாரங்கள் வந்து இருக்கு. மகாவிஷ்ணு இருக்காரு. அப்ப இதெல்லாம் வந்து எந்தெந்த கிரகத்தின் அடிப்படையில எந்த பெருமாளை நம்ம வந்து கும்பிடணும்? நம்ம ஜாதகத்துல சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, புதன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, குரு பகவான் இருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி இருக்காரு, ராகு கேது கிரகங்கள் வந்து இருக்கு. அப்ப எந்த கிரகம் பலமாக இருந்தால் எந்த வைணவ ஸ்தலத்தில் போயிட்டு நம்ம வழிபாடுகள் பண்ணும்போது நம்மளுடைய குறைகள் வந்து நீங்கும், நம்மளுடைய தலையெழுத்து வந்து நீ மாறும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அதுல வந்து நல்ல ஒரு புரிதல் வந்து வேண்டும் கண்டிப்பா நம்ம. ஸோ இது என்னுடைய மாணவர்களே வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, ஐயா இதில் வந்து மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது எங்களுக்கு, அதை வந்து கொஞ்சம் நல்லா விளக்கமாக ஒரு லைவ்ல வந்து பேசுனீங்கன்னா அல்லது கிளாஸில் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கிளாஸில் நடந்ததுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து வரலை. லைவ்ல சொல்லும்போது கண்டிப்பாக என்னுடைய மாணவர்கள் அனைவருமே, எனக்கு வந்து மாணவர்கள்னா கிட்டத்தட்ட வேர்ல்டு ஃபுல்லுமே மாணவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களும் நிச்சயம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. பொதுமக்களாகிய உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து இப்போ வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போகிறீங்க அப்படின்னா அது வந்து புதனுக்குண்டான ஸ்தலமாக அது வந்து வேலை பார்க்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வந்து போகணும் அப்படின்னா புதன்ற கிரகம் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருந்து நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து காரிய சித்தி வெற்றி என்பது உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க லோகநாதன், லோகநாத பெருமாள், கருணாகரன், சுந்தரராஜ பெருமாள், வரதராஜ பெருமாள், தேவராஜ பெருமாள், புருஷோத்தம பெருமாள், விஜயராகவ பெருமாள். என்னங்க பெருமாள் இவ்வளோ வகை இருக்கா அப்படின்னு இப்போதான் நிறைய பேருக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். இது அதாவது பெருமாளுடைய வைணவ பக்தர்களாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நூற்றி எட்டு அவதாரங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். அதே போல் திவ்ய தேசங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கே கூட எந்த கிரகம் பலம் இருந்தால் எந்த வைணவ ஸ்தலத்துக்கு போகணும் அப்படின்ற நிலை வந்து தெரியாது. நிறைய பேருக்கு வந்து பேரே தெரியாது. அதுதான் வந்து உண்மையான நிலை. சரிங்களா? என்கிட்ட நிறைய மாணவர்கள் வந்து புதுசாக வந்து படிக்க வராங்க. அவங்ககிட்ட இதெல்லாம் கேட்டாக்க என்ன சார் என்னென்னமோ சொல்கிறீங்க, இப்படிலாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது புரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ ஆதிகேசவன், ஆதி வரதராஜ பெருமாள், உப்பிலியப்பன், இந்த மாதிரி நேம்லெல்லாம் ஒரு வைணவ ஸ்தலம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் புதன் பலமாக இருந்து அந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் வந்து போகும்போது வெற்றி, காரிய வெற்றி நிச்சயம் வந்து உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ அடுத்தது வந்து நம்ம சந்திரனுக்கு வந்து வந்துடுவோம்.
திருப்பதி வெங்கடாஜலபதி, பிரசன்ன வெங்கடாஜலபதி, சீனிவாச பெருமாள், கல்யாண வெங்கட்ராமன், அப்புறம் வெங்கட்ராமன், பாலாஜி, சின்ன திருப்பதி, தென் திருப்பதி, கிருஷ்ணன், நவநீத கிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன். இப்போ இந்த நேமிலெல்லாம் வந்து ஒரு பெருமாளுடைய கோவில் வைணவ ஸ்தலம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்து நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு வந்து போயிட்டு வரும்போது கவனிச்சிங்க அப்படின்னா நல்லா டெவலப் கிடைக்கும் வாழ்க்கையில். அது எந்த காரியம் தடையாக இருந்தாலும், நீங்கள் திருமணத்தை தடையாக இருந்தாலும் சரியாகும். தேவையான அளவுக்கு இன்கம் இல்லை, தொழில் சரியாக போகலை அப்படின்னாலும் அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும். தீராத வியாதிகள் இருந்து அந்த ஸ்தலத்தில் போய் நின்னீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள்லாம் உங்களை வந்து கனெக்ட் பண்ணி உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவத்தை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நோய்கள் வந்து குணமாக ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் சந்திரன் பலம் பெறாத ஒருவர் அல்லது சந்திரன் கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பலன் வந்து கிடைக்காது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க திருப்பதி வெங்கடாஜலபதி, திருப்பதி போனால் திருப்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பழமொழி. ஆனால் எல்லாருக்கும் திருப்பம் கிடைக்குதா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. நிறைய பேர் கிடைச்சிருக்கும், நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருக்காது. அப்ப ஏன் வந்து ஒரு சிலர் வந்து நான் போயிட்டு வந்தேன், எனக்கு நல்லா இருக்கு, தொழில் வந்து பட்டை கிளம்புது, சூப்பரான இன்கம்மு, ஸோ எனக்கு வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து பணம் வந்து கொட்டுது, அதில் நான் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஒரு பர்சன்டேஜ் எடுத்து வச்சு அவருடைய உண்டியலில் நான் வந்து போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது எல்லாருக்குமே நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது பல பேருக்கு அது வந்து கிடைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா சந்திரன் பலம் பெற்ற ஒருவர் திருப்பதி போயிட்டு வரும்போது அந்த யோக பலன் வந்து கிடைச்சிடும். சந்திரன் கெடுபலனை தரக்கூடிய ஒருவர் நீங்க திருப்பதி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெடுபலன் வந்து ஆரம்பமாகிரும், அல்லது நற்பலன் வந்து நீங்க என்ன நோக்கத்துக்காக போனீங்களோ அது வந்து நடக்காது. அப்போ கோவில் வழிபாடுகள் என்பது அதில் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை தெரிந்து கொண்டு அதன் பிறகுதான் நீங்க வந்து பண்ணணும். அதுதான் வந்து பெட்டர். உங்களுடைய ஜாதகத்தின்படி நீங்க வந்து என்ன திதியில வந்து பிறந்திருக்கீங்க, என்ன நாம யோகத்துல பிறந்திருக்கீங்க, என்ன கரணத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுடைய ஜாதகத்தில் முடக்கு தோஷம் எது, வைநாசிக தோஷம் எது, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த ஒன்பது கிரகங்கள் எங்க நின்றுட்டு இருக்காங்க, உங்களுடைய பிறப்பு லக்னம் என்ன, என்ன தசை நடந்துட்டு இருக்கு, என்ன புத்தி போயிட்டு இருக்கு, கோச்சாரத்தில் ஒன்பது கிரகங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் தெளிவாக கணக்கீடு செய்யும் போதுதான் அந்த சூட்சும ரகசியம் என்பது நமக்கு வந்து புரிய வரும். இவருக்கு இந்த ஸ்தலத்துல போயிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவருடைய பிரச்சனை வந்து தீரும் அப்படிங்கறத கரெக்டா கால்குலேட் பண்ணலாம் நம்ம.
அதை விட்டுட்டு எல்லாரும் திருப்பதி போகிறாங்க, நானும் திருப்பதி போகிறேன் அப்படின்னு போகக்கூடாது. எத்தனையோ வகுப்புகளில் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு, கரெக்டாக இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
எவ்வளோ மாணவர்களுக்கு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியாச்சு.
ப்ரூவ் பண்ணியாச்சு.
ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து புதுசாக வரக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க ஜாதகத்தை போட்டு நீங்கள் இந்த கோவில் போகாதீங்க, இந்த கோவில் போங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு, கரெக்டாக சொல்கிறாரு. ஐயா ஆமாங்கய்யா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, எனக்கு இங்கே போயிட்டு வந்தாவே பிரச்சனை வந்து அதிகமாயிருது,
ஆமா.
எனக்கு அந்த ஜோசியர் சொன்னார், இந்த ஜோசியர் சொன்னார், அல்லது நான் வந்து இப்போ வந்து இதுவரை படிச்சிருக்கேன், நான் எனக்கு வந்து நான் என்னுடைய கால்குலேஷனில் வந்து இந்த கிரகம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி காட்டுது, நான் இங்கே போகிறேன், ஆனால் போனாக்க நீங்கள் சொல்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி தான் இருக்குது அப்படின்னு அவர் ஒத்துக்கிறார். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரக பலம் வந்து இதுதான் வாங்கியிருக்கு, ஸோ இந்த பெருமாளை போய் கும்பிடும் போது உங்களுடைய பாதிப்புகள் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக போகிறீங்களோ அதெல்லாம் வந்து சரியாகும். அதுலேயும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு பெருமாள் இருக்காங்க.
ஆமா.
நம்ம பாட்டுக்கு நம்ம வந்து நம்மளா செலக்ட் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியெல்லாம் வந்து பண்ணவே கூடாது, சரிங்களா? இப்போ அடுத்தபடியாக வரும்போது சுக்கிரன். உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னா, இப்போ வந்து சுக்கிரனை பலப்படுத்தினா என்ன சார் நடக்கும் அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் தடை இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து கிடைக்கும். திருமணம் ஏற்கனவே நடந்துருச்சு, சண்டை சச்சரவுகளாகவே போயிட்டு இருக்கு அப்படின்னா அங்கே சுமூகமான ஒரு உறவு என்பது உருவாகும். பாசம், நேசம், பிரியம், காதல், பரிசம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். சுக்கிரன் வந்து சுகபோகத்துக்கு உண்டான கிரகம், ஒரு வாகனத்துக்கு உண்டான கிரகம், ஒரு கேளிக்கை கொண்டாட்டங்களுக்கு உண்டான கிரகம், ஒரு அழகுக்கு உண்டான கிரகம், ஒரு கவர்ச்சிக்கு உண்டான கிரகம், ஒரு ஈர்ப்புக்கு உண்டான கிரகம், ஒரு வைரத்துக்கு உண்டான கிரகம், ஒரு வெள்ளிக்கு உண்டான கிரகம். சுக்கிரன்னா மகாலட்சுமி, சரிங்களா? மகாலட்சுமி தான் முன்னாடியே இருக்காங்க. இந்த மகாலட்சுமியை வந்து நீங்க வந்து பூஸ்ட் பண்ணணும், அவங்களுடைய யோகத்தை வந்து அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா முன்ன வந்து உங்க ஜாதகத்துல சுக்கிரன்ற கிரகம் வந்து அதிக யோக பலனை தரக்கூடிய நிலையில வந்து இருக்கணும். அப்படி இருந்து நீங்க வந்து அதை பூஸ்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நல்லது. அது உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சப்போஸ் சுக்கிரன்ற கிரகம் நெகட்டிவா இருந்தால் அதை சரி செய்வதற்கு சுக்கிரனுடைய ஸ்தலங்களுக்கு வந்து போகக்கூடாது. அதுக்குன்னு தனியாக பரிகார கோவில்கள் வந்து இருக்கு, அந்த இடத்துக்கு தான் போகணும் நம்ம. சரி, ரைட். இப்போ வந்து சுக்கிரன்னா மகாலட்சுமின்னு நம்ம எடுத்துட்டோம். இந்த மகாலட்சுமியினுடைய சக்தி, எனர்ஜி, ஒரு நல்ல ஆற்றல் எந்தெந்த இடங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றேன், உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமாக இருந்தால் அந்த கோயிலுக்கு போங்க. இல்லை சார் எனக்கு பலமா இருக்கா இல்லையா, ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்லை சார் அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, ஃப்ரீ லைவ்ல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் நான் என்ன கோவில் போனால் நல்லது, எந்த கிரகம் என் ஜாதகத்தில் பலமா இருக்கு, யாராவது அந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களா?
எனக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அடுத்தது வந்து நான் வந்து வீடு கட்டணும், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு கேட்குறீங்களே, ஒரு உருப்படியாக வந்து சார் என் ஜாதகத்தில் எந்த கிரக பலம், நான் எதை ஆக்டிவேட் பண்ணால் என்னுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தை வந்து மாறும் அப்படின்னு யாராவது கேட்குறீங்களா? ஆனால் நியாயமாக பார்த்தா அப்படிதான் ஒரு கேள்வி வைக்கணும், முன் வைக்கணும். அப்படி வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்தே மாறிடும்.
கண்டிப்பாக சார்.
அதுக்குன்னு எல்லார்ட்டையும் போய் இந்த கேள்வி கேட்டுறாதீங்க. அவங்க எடுக்கிற ஸ்டைல் வந்து வேற, விதிகள் வந்து வேற, அது நிறைய வந்து ஃபெயிலியர் வந்துடும். இதுவரை நான் பார்த்த ஜாதகங்களில், பலன் சொன்ன ஜாதகங்களில், பரிகாரங்கள் சொல்லி ஜா சொன்ன ஜாதகங்களில் இதுவரை ஒன் பர்சன்ட் கூட மிஸ் ஆனதே கிடையாது. என்னுடைய மாணவர்கள் அத்தனை பேத்துக்கு தெரியும், என்னுடைய வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே தெரியும். ஏன் லைவ்லேயே கேட்குறீங்க? நான் வந்து உங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்குறேன். நான் நானாக வந்து உங்களுக்கு வந்து இந்த தசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஆமான்னு சொல்கிறீங்க நீங்கள். அப்போ எவ்வளோ அக்யூரஸாக இருக்குது நம்மளுடைய பதில்கள். இன்றைய லைவில் போய் பாருங்கள், ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு லைவ் நடந்தது, அதை எடுத்து பாருங்கள். அப்போ என்னன்னா லைவ்ல வந்து கேட்குறீங்க அப்படின்னா என் ஜாதகத்தின்படி நான் எந்தெந்த கோவிலுக்குள்ள போனால் எனக்கு நல்லது, சகலவித கர்ம வினைகளும் வந்து விலகணும், என் தலையெழுத்தே மாறணுங்கய்யா, அந்த மாதிரி ஒரு கோவில் கொடுங்கய்யா. கேளுங்க, இருக்கு, இல்லாமலே இருக்கு, கேட்டால் தானே கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து சுக்கிரனுக்கு உண்டான ஸ்தலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து பெரிய கோவில் வந்து ஸ்ரீரங்கம் தான். அதுக்கப்புறம் வந்து தேவூர் மகாலட்சுமி இருக்கு, லட்சுமி நாராயணன் இருக்காங்க, லட்சுமி நரசிம்மர் இருக்காங்க, லட்சுமி வராகர் இருக்காரு, நித்திய கல்யாண பெருமாள் இருக்காரு, ஸோ அழகர் இருக்காரு. ஸோ இது எல்லாமே ஒரே கேட்டகரி தான். இதெல்லாம் இந்த இடங்களுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பலம் பெறுவார். அந்த சுக்கிரன் உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய நிலையில் இருந்தால் உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். ஆனால் வந்து கெடுபலனை தர நிலையில் இருந்துருச்சு அப்படின்னா சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி அது வந்து வேலை வாங்க ஆரம்பிச்சிடும். எல்லாரும் இந்த இடத்துல தான் தோத்து போறீங்க. ஒரு பிரச்சனை, ஒரு கோவிலை தேர்ந்தெடுக்கிறீங்க, நீங்களோ ஒரு ஜோசியரோ வந்து ஒரு கோவிலை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு, நீங்களும் அதை நம்பி செலவு பண்ணிட்டு போயிட்டு வரீங்க. ஆனால் போயிட்டு வந்தால் ரிசல்ட் இல்லை. ஏன்? அப்போ கோவிலுங்கிறது பொய்யா? இறையாற்றல் என்பது பொய்யா? கடவுள் என்பது இல்லையா? கோவிலுடைய தத்துவம் வந்து ஒர்க் அவுட் ஆகாதா? அது எல்லாமே கரெக்டு. நீங்க எடுக்கிற முடிவுகள் வந்து சரியில்லை, உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆகுது. இதுக்கு மேலேயாவது இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு தெரிஞ்சுக்கலாம், அல்லது ஃப்ரீ லைவ் இருக்கே, நம்ம தான் வந்து மாதத்துக்கு ஒரு ரெண்டு லைவாவது வந்து ஃப்ரீ லைவ் வந்து கொடுத்துட்றோம். அதில் கேட்கலாமே, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்போ சுக்கிரன் பலமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு வந்து போகும்போது நல்லது. அதே உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஃபெயிலியர் ஆயிருந்தது அப்படின்னா அதுக்குரிய பரிகார ஸ்தலங்கள் வேற, அதை இதையும் போட்டு குழப்பிக்க கூடாது.
ஏன்டா எத்தனையோ மாணவர்கள் படிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க, ஃபேமிலியை வந்து நல்லா டெவலப் பண்ணி நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் வரும்போது நான் முதல் முதல்ல தரக்கூடிய அட்வைஸு விளக்கம் வந்து இதுவாக தான் இருக்கும். அந்த இடத்த மட்டும் நம்ம கொஞ்சம் டியூனிங் பண்ண கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கோவிலுக்கு போகக்கூடிய முழு பலன்களையும் நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சும்மா இந்த காசி ஜாதகம், அடுத்தது வந்து முன்னோர்கள் செய்த கர்ம வினை, அப்புறம் வந்து பித்திரு தோஷம், அப்புறம் வந்து மாத்திரு தோஷம், இப்படியே சுற்றிட்டு இருக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் முன்ன எந்த கிரகம் பலம் இருக்குது, எங்கே போனால் உருப்படியாகும், எங்கே போனால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும், எந்த கிரகத்துக்கு பரிகாரம் வந்து பண்ணணும், அதை மட்டும் தெளிவாக பண்ணாவே போதும். சும்மா வந்து வாழ்க்கையில் ஒரே ஒரு கடவுளை வந்து தேர்ந்தெடுத்து இஷ்ட தெய்வமாக உபாசன தெய்வமாக அதை வந்து பிடிச்சிட்டீங்க அப்படின்னா, இஷ்ட தெய்வம் உபாசன தெய்வம்னா நீங்கள் அடிக்கடி அந்த கடவுளை வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அந்த தெய்வம் வந்து உங்களோட வந்து கனெக்ட் ஆயிரும். கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் தலையெழுத்தே மாறிடும். நீங்கள் என்ன கேட்டீங்கன்னாலும் அதை வந்து செஞ்சு கொடுத்துட்டே இருக்கும். அந்த தெய்வம் எது, அதை கண்டுபிடிச்சிக்க வேண்டாமா, அதை வந்து தெரிஞ்சுக்க வேண்டாமா, அதை உபாசனை பண்ண வேண்டாமா? உபாசனம்னா என்ன சார், பெரிய பூஜைகள் அது இது ஒன்றும் தேவையில்லை. ஒரு தெய்வத்தை வந்து இஷ்டமாக நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம், அவ்வளோதான். நம்மளால என்ன முடியுமோ அதை தொடர்ந்து பண்ணாவே போதும், நிச்சயமாக மிகப்பெரிய பலனை வந்து அடைய முடியாது. அது நம்மளுக்கு வந்து நண்பராக மாறிடும். நீ அப்பா அப்படின்னா அது அப்பாவா வந்து நிற்கும், நீ அம்மானா அம்மாவா வந்து நிற்கும், என் அண்ணன் அப்படின்னா அது அண்ணனா வந்து நிற்கும், என் நண்பன் அப்படின்னா நண்பனா வந்து நிற்கும். நீங்க எதை நினைக்கிறார்களோ அதுவாக மாறுகிறார் மாறுகிறீர்கள் அப்படிங்கிறது தான் வந்து வாழ்க்கையினுடைய தத்துவமே. பகவத்கீதையே வந்து அதுதான் சொல்லுது. அப்போ ஒரு உபாசன தெய்வத்தை நம்ம வந்து இஷ்ட தெய்வமாக தேர்ந்தெடுத்துட்டு ஒரு உறவு வந்து வச்சு அதை வந்து அழைச்சி அடிக்கடி வந்து அதுக்கிட்ட வந்து நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கும்போது அதுவும் நம்மகிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடும், அதுவும் நமக்கு வந்து நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த தெய்வம் எது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்ட்ட வாங்க, நான் கரெக்டாக எடுத்து கொடுக்குறேன், ஃப்ரீயாக எடுத்து தரேன், ஓகேவா? இப்போ அடுத்தது, உங்க ஜாதகத்தில் குரு பலம் பெற்றால் எந்த வைணவ ஸ்தலங்களுக்கு போனால் ரொம்ப நல்லது? குரு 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 வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பிளானட். எங்க திரும்பினாலும் குரு தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவரு தான் பணத்துக்கு உண்டான கிரகம். பணம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்ததுன்னா நமக்கு எந்த பிரச்சனை இருக்கும் போது எல்லா பிரச்சனைகளையும் பணத்தை வச்சு சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம பணம் இருக்கிறவனுக்கு ஒரு விதிகள், பணம் இல்லாதவனுக்கு ஒரு விதி, பணம் இருக்கிறவனுக்கு ஒரு மதிப்பு, பணம் இல்லாதவனுக்கு ஒரு மதிப்பு.
பணம்ன்ற ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது எல்லா பிரச்சனைகளும் நமக்கு வந்து தீர்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் பலம் இருந்தால் அதை நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா எந்த வைணவ ஸ்தலத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். கரெக்டாக பண்ணுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிறந்தது சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகம், அதிகண்டம் வஜ்ரம் சுக்கிரம் நாம யோகம், சதுஸ்பாத கரணம், அல்லது நீங்கள் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய யோக நட்சத்திரம், உபயோக நட்சத்திரம், கரண நட்சத்திரம், திதி சூன்யத்தால் விபரீத ராஜயோகம். என்ன சார் தலையே சுத்துது என்னன்னு சொல்றீங்களா சார்? அப்புறம் இருக்கிற உண்மையை நான் சொல்லி தானே சார் ஆகணும். நான் ஜோசியனா வந்து சின்ன விஷயமா? அந்த பிரம்மனுடைய ரகசியத்தை வந்து கண்டுபிடிக்க வேணாமா? உன் தலை உங்க தலையெழுத்து என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேணாமா? அது என்ன அவ்வளோ பெரிய சின்ன விஷயமா? இவ்வளோ இருக்கு. மேலோட்டமா நம்ம வந்து மேச ராசியா நீ இந்த கோயிலுக்கு போ, அடுத்து வந்து சூரியன் வந்து மிதுனத்துல நிற்கிறாரு, நீங்க என்ன இங்க போங்க, அது ஒரு ஜோசியம், அதுதான் பிரம்மனுடைய தலையெழுத்து. அதை கண்டு அதுவா வந்து பிரம்மம் அப்படி அவ்வளோ பெரிய ரகசியத்தெல்லாம் இப்படி வந்து சின்ன சின்ன விஷயமா ஓப்பனில் விட்டாரா? அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து அக்ரிஷா வந்து பலன் எடுக்கணும், ஒரு கால நிர்ணயம் எடுக்கணும், ஒரு எதிர்கால பலன் எடுக்கணும், நடந்துட்டு இருக்க பலன் எடுக்கணும், முடிந்த பலன்களை வந்து எடுக்கணும், தசாதி புத்தி பலன்களை வந்து கனெக்ட் பண்ணணும், கோச்சார கிரகங்களை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். திதி இருக்கு, யோகம் இருக்கு, முடக்கு இருக்கு, வைநாசிகம் இருக்கு, யோகி இருக்கு, அவயோகி இருக்காங்க. எல்லா கிரக பலத்தை வந்து பார்க்கணும். அப்புறமா தான் நம்ம வந்து இந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் பலம், யாரை பிடித்தால், எந்த தெய்வத்தை வந்து தேர்ந்தெடுத்தால் இவங்க வாழ்க்கையினுடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற கால்குலேஷனுக்கே வர முடியும். எல்லா பிரம்மன் வந்து எல்லா பிரம்மனுடைய ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா ஜோசியரும் முயற்சி பண்ணலாம். நீங்களும் யூடியூப்பை பார்த்து பார்த்து முயற்சிகள் வந்து எடுக்கலாம், தப்பு இல்லை. அவர் எல்லாருக்கும் கொடுக்கணுமே, இதான ரகசியம் வச்சுக்கோ அப்படின்னு அவரு கொடுக்கணுமே. எல்லாருமே தான் தெய்வத்தை போய் வணங்குறோம், எல்லாருக்கும் இறையாற்றல் வந்து தெய்வ அனுகராட்சம் வந்து கிடைச்சிருந்தா அது ஜாதகத்தில் யாருக்கு அந்த பிராப்தம் இருக்கிறதோ, கிரக பலம் இருக்கிறதோ அவர்கள் பிரம்ம பிரம்மனுடைய தலையெழுத்த, பிரம்மனுடைய ரகசியத்தை உணரக்கூடிய கெப்பாசிட்டி அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அவங்க மட்டும்தான் அதை போய் தொட முடியும். எல்லா டாக்டருமே டாக்டரா? எல்லா ஹோட்டலுமே ஹோட்டலா? எல்லா ஹோட்டல்லையும் நல்லா சுவையாக தரமாக நியாயமான ரேட்டுக்கு வந்து உணவு கொடுத்துறாங்களா? எல்லா மருத்துவரும் பண்ணிடுறாங்களா? எல்லா ஜோதிடரும் பண்ணிட முடியுமா? அந்த கெப்பாசிட்டி அவங்க ஜாதகத்தில் இருக்கணும். அவங்க மட்டும்தான் அதை போய் தொட முடியும். அப்போ அதன்படி அக்யூரிஸாக நம்ம வந்து தொடும்போது இந்த மாதிரி கோவிலை பற்றி நீங்கள் வந்து யாருமே வந்து தவறாக வந்து பேச மாட்டீங்க. நீங்கள் எல்லா தப்பையும் பண்ணிட்டு கோவில் மேலே வந்து பழி தூக்கி போடுறதா?
நீங்கள் ஒவ்வொரு ஜோசியராக பார்த்து பார்த்துட்டு இருக்கிற ஜோசியர்லாம் குறை சொல்கிறதா? நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும் யார் வந்து தகுதியான ஜோசியர், யாருக்கு வந்து தகுதி இருக்குது, யாருக்கு இல்லை அப்படிங்கிறது நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் உங்கள் அனுபவத்தில் வந்து தெரிஞ்சுக்கணும். இத்தனை வருஷங்கள் வாழ்ந்துருப்பீங்க, பார்த்தா தெரியலையா யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் பணத்துக்காக பண்ணுறாங்க, யார் நேர்மையாக பண்ணுறாங்க, யார் ஏமாத்துறாங்க, அதெல்லாமா வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்க முடியும்? அப்படிலாம் கிடையாது. அப்போ குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலம் இருந்தால் நீங்கள் போக வேண்டிய வைணவ ஸ்தலம் வந்து வெரி இம்பார்ட்டண்டான கோவில் வந்து ராமர் கோவில்கள். ராமருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பதினஞ்சு கோவில்கள் இருக்குது. கூகுளில் போடுங்க ராமர் கோவில்கள் நியர்பை அப்படின்னு போட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அப்படி காட்ட போகுது. ஒரு வியாழக்கிழமை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லையா சூலம் வரியான் வைத்திய நாம யோகத்தில் போங்க, அதிகண்ட வஜ்ர சுப்பரத்தில் போங்க, குரு ஓரையில் போங்க, வியாழக்கிழமையில வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் போய் கும்பிட்டு வாங்க. கோவிலே திறக்கல, வெளியிலேருந்து கும்பிட்டு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ வந்து தொட வேண்டிய விஷயத்தில், வழிபாடு செய்ய வேண்டிய விஷயத்தில் தெளிவு இருக்கணும். கஜேந்திர வரதராஜ பெருமாள் அவரும் வந்து குரு பகவானுக்கு உண்டான ஒரு வைணவ ஸ்தலம். பத்மநாப சுவாமி எங்க நம்ம கேரளா திருவனந்தபுரத்தில். குருவாயூரப்பன் அதுவும் வந்து கேரளாவில் தான் இருக்கு. கோபாலகிருஷ்ணன், இந்த மாதிரி தெய்வங்களை எல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் பலம் இருந்தால் நீங்கள் இந்த வைணவ ஸ்தலங்களுக்கு போகும்போது அது வந்து அந்த தனயோகத்தையும் சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் நல்ல மதிப்பு மரியாதையும் உயர் பதவியையும் எல்லா வகையிலும் உங்களுக்கு வந்து பணம் சேவிங் ஆகிற மாதிரி ஒரு யோகத்தை வந்து அது வந்து கொடுத்துரும். சப்போஸ் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய பரிகார கோவில்கள் வேற. இப்போ ஆலங்குடி வந்து போகலாம், தஞ்சாவூர் பக்கத்தில் பன்னெண்டு கிலோமீட்டர் தென்குடி திட்டைன்னு இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம். திருச்செந்தூர் முருகனை போய் தரிசனம் பண்ணலாம், அதுவும் குருஸ்தலம், பரிகார ஸ்தலம். அப்படி இல்லையா நம்ம வந்து லால்குடி பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டரில் திருமாந்துறை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய ஆபரவணேஸ்வரரை போய் கும்பிடலாம், அதுவும் வந்து குரு குணான பரிகார ஸ்தலம். சென்னையில் இருக்கீங்களா, நம்ம குரோம்பேட்டை பல்லாவரம் பக்கத்தில் பொழிச்சலூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், சனி பகவான் கோயில்னு சொல்றீங்க, அங்கே போயிட்டு வாங்க, அதுவும் வந்து குரு நிவர்த்தி ஸ்தலம். அப்போ யார் எதை பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவுகள் இல்லாமல் நீங்கள் மாற்றி பண்ணிட்டு எனக்கு வந்து பலன் கிடைக்கல, அது ஜோசியருடைய கணிப்பு தான். அது அவர் மேலே தவறு இருந்தால் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தான் வந்து நல்ல ஜோதிடரை வந்து தேர்ந்தெடுக்கணும். இதுவரை நாங்கள் வந்து என்னை தேடி வந்த எவ்வளோ வாடிக்கையாளர்களை வந்து அக்ரிசான பலன்கள் சொல்லி நல்ல ஒரு வழிகாட்டுதல் பண்ணி நல்ல ஒரு தெய்வத்தை கொடுத்து இன்றைக்கெல்லாம் சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க கேளுங்க, எத்தனை வருஷம் இப்போ என்கிட்ட வந்து படிக்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, எப்படி இருக்கும் உங்களுக்கு எனக்கு ரிசல்ட்டு?
கண்டிப்பாக ஐயா கொடுத்த பரிகார கோவில்கள் ஐயா சொன்ன எதுவுமே வந்து சோடை போனதில்லை. மிக மிக சூட்சமான ரகசியங்களை ஐயா இன்னைக்கு சொல்றாரு.
ஆமாம்,
இது வந்து என்னை பார்த்திருக்கு.
இத்தனைக்கும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நான் ஒருத்தன் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு பேர் தான் வந்து ஜோதிடத்திலே மிகப்பெரிய தெளிவாக வந்து பெற்றவர்கள். அதில் நான் ஒருத்தர். நம்ம ஒருத்தரால் எவ்வளோ பேர்த்துக்கு நன்மை பண்ணிட முடியும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய மாணவர்கள் நிறைய பேரை வந்து நீ ஜோதிடத்தை வந்து தொழிலாக பண்ண விருப்பமா அப்படின்னு சொல்லி ட்ரைனிங் கொடுத்து நிறைய பேர் ஆஃபீஸ் வச்சு நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து யூடியூப் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். நிறைய நபர்களை வந்து ஆசிரியர்களாக வந்து மாற்றிருக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இது எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா மக்களுக்கும் போகணும் அப்படின்ற ஒரே நோக்கம்தான். இப்போ பேசுகிற டாபிக் வந்து சின்ன டாபிக் கிடையாது. தயவுசெய்து வந்து எதையுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க, எழுதி வைங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு எந்த ஜோதிட ஒரு நாலேஜ் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக கால் பண்ணுங்கள். கால் பண்ணி என் ஜாதகத்தில் எந்த கிரகம் என்ன தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலம் பெற்றால் ஸ்ரீமுஷ்ணம் போயிடுவாங்க. பூவராகவ பெருமாள், வராக பெருமாள், அந்த மாதிரி வழிபாடுகளை வந்து எடுத்துக்கலாம். கரெக்டுங்களா? சரி, இது வந்து பெரிய டாபிக். நான் ஒரு முடிஞ்ச அளவு வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ அது பார்த்தா என்ன டைம் இதுக்கே வந்து
ஆஹ் ஐயா வந்து சொன்னது மிக மிக அற்புதமான ஒரு சூட்சுமங்கள்.
ஆமாம் ஆமாம்
கண்டிப்பாக எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
மிக மிக பெரிய ரகசியம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கே இந்த விஷயம் வந்து நிறைய தெரியாது. ஸோ பார்த்துருக்கிற நேர்கள் வந்து நிஜமாலுமே அதிர்ஷ்டசாலிகள். நிறைய விஷயங்கள், சூட்சமான விஷயங்கள் வந்து ஐயா புதன் கிரகத்தை வச்சு சொல்லியிருக்காரு. மிக மிக அற்புதமான தகவல். எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அது உங்களுக்கு புரியலைன்னா நீங்க கால் பண்ணி கேட்கலாம். கண்டிப்பா ஐயா விளக்கம் வந்து கொடுப்பார்.
ரைட். இப்போ அடுத்தது நீங்கள் ஏதோ ஒரு டாபிக் பேசுகிறேன்.
ஆ சரி.
இந்த.